வணக்கம். Dina Madai செய்தி.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்துள்ள செங்கனூரில் பருவநிலை மாறுபாடும் பல்லுயிர் சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பென்னாகரத்தை அடுத்துள்ள செங்கனூர் கிராமத்தில் பருவநிலை மாறுபாடுகள் ஏற்படும் பாதிப்புகள் பல்லுயிர் சூழல்களில் எத்தகைய தாக்கத்தையும் உருவாக்குவது என்பது குறித்தும் சின்னப்பள்ளத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மா. பழனி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள், அதன் விளைவாக பூமியில் உண்டாகும் மாற்றங்கள் பற்றி விழிப்புணர்வு நோட்டீஸ் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்படாத வகையில் நாம் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் பற்றியும் கலந்துரையாடல் நடைபெற்றது.
ஒரு விழிப்புணர்வாக ஒரு நோட்டீஸ் மாதிரி போட்டிருக்கோம். நீங்கள் படித்து பாருங்க. படிக்க தெரிஞ்சவங்க வாங்கிட்டு போய் பாருங்க.
Dina Madai செய்திகளுக்காக நமது Dina Madai யூடியூப் ஆசிரியர் சந்துரு.
கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில புழு, பூச்சி, சிறிய உயிரினங்கள் உருவாயிருக்கு. நமக்கு முன்னோடிகள் அந்த உயிரினங்கள். அந்த
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.